Hi friends, welcome to Sri Lakshmi Tex. இன்னைக்கு பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப சூப்பரான ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோங்க. எண்பது வார்பில் ஓட்டுனது புட்டா சாரீஸுங்க. புட்டா எம்போஸ் சாரீ நல்ல ஒரு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸு நானூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான், கொரியர் சார்ஜ் மட்டும்தான். வேணுன்றாங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் உடனே உடனே வந்து சோல்ட் அவுட் ஆகிடும். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு க்ரீன் கலர் ஒரு க்ரீன் கலர் சாரீங்க. நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன் ஒர்க்கும் உங்களுக்கு எம்போஸ் டிசைன் ஒர்க் வரும். பா புட்டாவும் வந்து ஜரிகை ஒர்க்கோட உங்களுக்கு கொடுத்துருக்கோம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி இல்லைங்க, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். உங்களுக்கு ஜிபே, ஃபோன்பே அக்கௌண்ட் நம்பர் அனுப்புவோம். நீங்கள் அமௌண்ட் போட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டீங்கன்னா ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகிடும். அதுக்கு முன்னாடி சாரீ அவைலபிளாக என்னன்னு கேட்டுட்டு நீங்கள் அப்புறமேட்டு அமௌண்ட் போடுங்க. இது பார்த்தீங்கன்னா முந்தி ஒரு மைல்டு பிங்க் கலர்லேயே ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு காப்பர் ஜரி ஒர்க்கும், பார்டருமே நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட்ல காப்பர் ஜரி கொடுத்துருக்கோம். பிளவுஸ் எம்போஸ் டிசைனோடைய கான்ட்ராஸ்ட் கைக்கு பார்டர் வந்துடும். ஃபுல் சுத்து saree full and full one by one design இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடும். சாரீ மெட்டீரியல் சூப்பராக இருக்குங்க, சாஃப்டாக இருக்கும், வியர் பண்ணுறதுக்குமே சூப்பராக இருக்கும். பார்டரும் கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்கோம். Saree full and full emboss design with புட்டா ஜரிகையோடய கொடுக்குறோம். வெறும் நானூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும்தான். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சாரி வேணும்னா கூட வேர்ல்டு அளவில் கொரியர் பண்ணிக்கலாம். ரெண்டு மூணு சாரி வேணும்னா கூட தாராளமாக வாங்கிக்கலாம். மேலும் டீட்டெயில் தெரியணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, நாங்கள் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுறோம். இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒரு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸு, டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா மயில் ஆனந்தா. இப்போ காமிக்கிறது எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தாங்க. வித்து ப்ளவுஸு நார்மல் வாஷ் தான். முந்தி மைல்டு லாவெண்டர் கலரில் வாடாமல்லி வாடாமல்லி கலரில் full and full zari work வந்துடும். Border contrast border zari work, blouse emboss design with கைக்கு பார்டர் கான்ட்ராஸ்ட். ஃபுல் சுத்து சாரி ஃபுல் அண்ட் ஃபுல் குட்டி குட்டி எம்போஸ் டிசைன் வித் இந்த புட்டா ஜரிகை ஒன் பை ஒன் வந்துடும். சூப்பரான soft material, full and full emboss design with one by one design copper zari work புட்டா ஜரிகையிலே கொடுத்துருக்கோம். இந்த விலை இந்த விலைக்கு எங்கேயும் கிடைக்காது. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் நானூற்றி தொண்ணூறு மட்டும்தாங்க, ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும். தமிழ்நாட்டுக்குள்ளே கொரியர் சார்ஜ் ஒரு சாரிக்கு நாற்பது ரூபாய் வருங்க. அதர் ஸ்டேட்டாக இருந்தால் இன்னும் சேர்த்தி வரும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா வெந்தய கலர். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது சாரியோட கலர் தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விட்டிங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் சொல்கிறதுக்கு எங்களுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோல்டன் ஜரியிலேயே உங்களுக்கு full and full zari work with இந்த டிசைன் ஒர்க்கு கொடுத்துருக்கோம். பார்டருமே நல்ல ஒரு கான்ட்ராஸ்டில் ஜரி ஒர்க்கு, ப்ளவுஸு பிங்க் கலரில் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் மயில் எம்போஸ் டிசைன் வித்து கைக்கு பார்டர் வந்துடும். இது உள் சுத்துங்க. Saree full and full emboss design வந்துருங்க. புட்டாவும் உங்களுக்கு ஒன் பை ஒன் டிசைன் ஒர்க்கோடையே கொடுத்துருக்கோம். சாரீ நல்லா சாஃப்டாகவே இருக்கும், சூப்பராக இருக்குங்க. பட்டு சீலை டைப்லேயே இருக்கும். ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸாகவும் கொடுக்குறோம். வெறும் நானூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ்.
இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர். இப்போ காமிக்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாமே எண்பது வார்புன்னு சொல்லுவாங்க. எண்பது வார்பில் ஓட்டினது புட்டா emboss saree, green with pink combination, mild pink, onion pink கலர்லேயே full and full zari work, border contrast border, blouse contrast blouse, emboss design, கைக்கு கடை பார்டர் வந்துடும். இது உள் சுத்து ஒன் பை ஒன் டிசைன் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் புட்டா ஜரிகை வரும். வித் எம்போஸ் டிசைனோடய உங்களுக்கு வந்துடும். ஒரு சாரி வேணும்னா கூட வேல்டரில் கொரியர் போட்டுக்கலாம். ரெண்டு மூணு சாரி வேணும்னா கூட தாராளமாக வாங்கிக்கலாம். எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் டீட்டெயில்ஸ் சொல்லுவோம். அவைலபிள் டீட்டெயில்ஸ் சொன்னோடனே உங்களுடைய ஃபுல் அட்ரஸ் அனுப்பி விடுங்க. ஃபுல் அட்ரஸ் பார்த்தீங்கன்னாக்கா நேம்லேருந்து door number, street, pincode number, district, phone number கட்டாயம் தேவைப்படும். ஃபுல் அட்ரஸ் அனுப்பி விடுங்க. இது ஆனந்தா கலர். ஃபுல் அட்ரஸ் அனுப்பி விட்டிங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் டீட்டெயில் என்னன்னு பார்த்துட்டு சொல்லிடுவோம். அமௌண்ட் போட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா தான் ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகும். ஏன்னா நாங்கள் அடுத்தடுத்து மெசேஜ் வந்து பார்த்துட்டு ரிப்ளை பண்ணிகிட்டே இருப்போம். அதனால நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பார்த்துட்டு ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். முந்தி ஒரு மைல்டு க்ரீன் கலர்லேயே ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த லோட்டஸ் ஃப்ளவர் போட்டு உங்களுக்கு ஜரி ஒர்க்கோடையே கொடுத்துருக்கோம். Border contrast border zari work வந்துடும். Blouse contrast blouse, emboss design, கைக்கு பார்டர் வந்துடும். உள் சுத்துங்க. சாரி ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டபுள் ஷேடிங் கலர்லேயே வரும். எம்போஸ் டிசைன் வித் இந்த மாங்காய் ஒர்க் வந்து கோல்டன் ஜரியிலே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். பார்டர் நல்ல ஒரு காப்பர் ஜரிகையில கொடுத்துருக்கோம். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா. எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வீடியோவிலே எல்லா சாரியுமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே காமிச்சிருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது பாசி பச்சை கலர் சாரி, நல்லா வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லும் உங்களுக்கு ஒர்க்கோடையே கொடுத்துருக்கோம். சூப்பராக இருக்கும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நாப்பில் மைல்டு நாப்பில் கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு லோட்டஸ் ஃப்ளவர் போட்டே வந்துடும். பார்டர் நல்லா கான்ட்ராஸ்ட் பார்டர்லேயே zari work, blouse contrast blouse, உள் சுத்து saree full and full emboss design with இந்த மாங்காய் ஒர்க்கு, மேங்கோ டிசைன் வந்துடும். Full and full work saree. ரொம்ப ரொம்ப low price, offer price just நானூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். ஒரு சாரீக்கு தமிழ்நாட்டுக்குள்ள கொரியர் சார்ஜ் நாற்பது ரூபாய் வரும். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் இன்னும் சேர்த்து வரும். நீங்கள் அட்ரஸ் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் டீட்டெயில் என்னன்னு பார்த்துட்டு அனுப்பி விடுவோம். இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மயில் ஆனந்தா.
முந்தி ரெக்ஸோனா கலர்லேயே உங்களுக்கு லோட்டஸ் ஃப்ளவர் போட்டு full and full zari work வரும். பார்டர் கான்ட்ராஸ்ட் பார்டர்லேயே உங்களுக்கு ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். Blouse contrast blouse, emboss design, கைக்கு பார்டர் வந்துடும். Saree full and full பார்த்தீங்கன்னா எம்போஸ் டிசைன்லேயே வித் இந்த one by one mango design work gold zari ஒர்க்கில் கொடுத்துருக்கோம். பார்டர் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு காப்பர் ஜரி ஒர்க்கு கொடுத்துருக்கோம். கான்ட்ராஸ்ட்லேயே வந்துடும். Saree நல்லா சாஃப்டாகவே இருக்குங்க, வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். வியர் பண்ணால் அட்டகாசமாக இருக்கும். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போ காமிக்கிற sarees மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. வீடியோவில் காமிக்கிற sarees colours மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இந்த சாரீஸ்லாம் போட்டோன்னே சோல்ட் அவுட் ஆயிடும். டக்கு டக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு கிளிப்பச்சை கலர், வெந்தய கிரீன், வெந்தய கிரீன் கலர். முந்தி பார்த்தீங்கன்னா கோல்டன் ஜரி ஒர்க்லேயே பிங்க் கலரில் காம்பினேஷனும் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். பார்டர் நல்லா ஒரு contrast zari work, blouse contrast blouse pink கலர்லேயே வந்துடும். எம்போஸ் டிசைன், கைக்கு பார்டர் வந்துடும். Saree full and full emboss design உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடும். ஒன் பை ஒன் டிசைன் உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன் வந்துடும். புட்டா ஜரி ஒர்க்கு, சூப்பரான கலர் காம்பினேஷன். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு வெறும் நானூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும்தான். தாராளமாக ஒரு saree வேணும்னா கூட வாங்கிக்கலாங்க. ரெண்டு மூணு saree வேணும்னா கூட தாராளமாக வாங்கிக்கலாம், கொரியர் போட்டுக்கலாம். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னாக்கா லெமன் க்ரீன் கலருங்க. இப்போ காமிக்கிற sarees எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தாங்க. With blouse, normal wash. Saree full and full golden zari work with pink colour combination. பார்டருமே நல்ல ஒரு contrast border, blouse contrast blouse, emboss design, கைக்கு பார்டர் வந்துடும். உள் சுத்து saree full and full உங்களுக்கு எம்போஸ் டிசைன் பார்க்கும்போது தெரியும், நல்ல ஒரு டபுள் ஷேடிங் கொடுக்கும். Emboss design with one by one design உங்களுக்கு புட்டா ஜரிகை work one by one saree full and full வந்துருங்க. வெறும் நானூற்றி தொண்ணூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். வேணுன்றாங்க டக்கு டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய ஆஃபர் சாரீஸ் வீடியோஸ் பாருங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கக்கா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா தான் நாங்கள் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் டக்குன்னு பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது சாண்டல் கலர். ஃபஸ்ட்டு கமெண்டில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா, நிறைய கஸ்டமர்ஸ் புதுசாக பார்க்குறீங்கனாக்கா குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஆஃபர் சாரீஸ் வந்து ஃபோட்டோஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனோடைய அப்டேட் போட்டுகிட்டே இருப்போம். ஒரு பத்து டு பத்தரைக்குள்ளே டெய்லியும் காலையில் அப்டேட் போடுவோம். நீங்கள் அதில் வந்து சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். முந்தி golden zari work with pink combination, blouse contrast ப்ளவுஸ்லேயே வந்துடும். இது உள் சுத்துங்க. Saree full and full emboss design with இந்த ஒன் பை ஒன் புட்டா ஜரிகை ஒர்க் வந்துடும். பார்டருமே நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் மைல்டு கலர்லேயே கொடுத்துருக்கோம்.
வீடியோலேயே உங்களுக்கு எல்லா சாரியுமே ஓப்பன் பண்ணியே காமிச்சிருக்கோங்க. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எந்த கலர் வேணும்னாலும் நீங்கள் சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பிங்க் கலர், இதுவுமே டபுள் ஷேடிங் வருங்க. முந்தி நல்ல ஒரு பெரிய ஃப்ளவர் டிசைன்லேயே உங்களுக்கு க்ரீன் கலர்லேயே கோல்டன் ஜெரி ஒர்க் கொடுத்துருக்கோம். காப்பர் ஜெரி ஒர்க் கொடுத்துருக்கோம். Blouse contrast blouse, emboss design, கைக்கு பார்டர் வந்துடும். உள் சுத்து saree full and full emboss design with இந்த ஒன் பை ஒன் புட்டா ஜரிகை ஒர்க்கு உங்களுக்கு ஒன் பை ஒன் வந்துடும். பார்டருமே நல்ல ஒரு காப்பர் ஜரிகையிலேயே கான்ட்ராஸ்ட்டு இந்த பார்டரில் பார்த்தீங்கன்னா மயில் டிசைன் வந்துடும். மயில் டிசைன் பார்டரில் வந்துடும். Pink with green colour combination சூப்பரான ஆஃபர் ப்ரைஸ் வெறும் நானூற்றி தொண்ணூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா கிளி பச்சை கலர். இந்த சாரியில் பார்த்தீங்கன்னாக்கா சேம் கலரே வந்துடும். முந்தியும் பார்த்தீங்கன்னா சேம் கலர்லேயே கிளி பச்சை கலரில் லோட்டஸ் ஃப்ளவர் போட்டு உங்களுக்கு full and full zari work வந்துருங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா எம்போஸ் டிசைனோட வந்துடும். இது ஃபுல் சுத்து saree full and full emboss design with மாங்காய் work design one by one full and full வந்துடும். சாரீ நல்லா சாஃப்டாகவே இருக்கும், வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். ஃபுல் ஜரி, அதாவது full and full work saree வெறும் நானூற்றி தொண்ணூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். கலர் காம்பினேஷனும் எல்லா சாரீஸ்லேயும் சூப்பராக இருக்கும். டிசைன் ஒர்க்கும் சூப்பராக கொடுத்துருக்கோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னாக்கா ஜக்கார்ட் ஆல் செல்ஃப் சாரீங்க. சில்வர் ஜரி ஒர்க்லேயே கொடுத்துருக்கோம். நிறைய பேர் சில்வர் ஜரி ஒர்க் கேட்டிருந்தீங்க. டிஃப்ரெண்ட்டான design work with double border டிசைன்லேயே உங்களுக்கு கீழ் பக்கம் வந்துடும். இதனுடைய ப்ரைஸும் ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸாகவே கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு mild onion pink colour, mild கலரில் இருக்குங்க. கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சில்வர் ஜரி ஒர்க்கும் நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன் ஒர்க்கில் கொடுத்துருக்கோம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு வெறும் ஐநூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இதில் ஒரு கலர் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இதில் இன்னும் ஓடிட்டு இருக்குங்க. வாஷிங் போயிட்டு வரும். வந்த வாட்டி கூட வீடியோ போடுறோம். தறியில் இன்னும் ஓடிட்டு தான் இருக்குது. இப்போ வந்து இந்த ஒரு கலர்ஸ் வந்து இந்த ஒரு கலர் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. கலர் காம்பினேஷனும் சூப்பராக இருக்கும். ஒரு மைல்டு கலர் வித்து குங்கும கலரில் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னா குங்கும கலரில் full and full zari work நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைனோடய கொடுத்துருக்கோம்.
ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ்லேயே டிசைன் ஒர்க்கே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்லேயே design work full and full வந்துடும். கைக்கு பார்டர் வந்துடும். இந்த சாரியில் அளவு பக்காவாக இருக்குங்க. தாராளமாக நீங்கள் வாங்கி வியர் பண்ணலாம். ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியே பண்ணலாம். Saree full and full உங்களுக்கு சில்வர் ஜரி ஒர்க்கு, இந்த குட்டி குட்டி டிசைன் ஒர்க் வந்துடும். பார்டருமே டபுள் பார்டர் டிசைன் வந்துடும். மேல் பக்கம் ஒரு குட்டி கரையாக கொடுத்துருக்கோம். சூப்பரான கலர் காம்பினேஷன், ஒரு மைல்டு பிங்க் கலர். எல்லாருக்குமே சூப்பராக இருக்கும் இந்த கலர் காம்பினேஷன். வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு கலர் மட்டும்தான் இப்போ ஸ்டாக் இருக்குது. மறுபடியும் ரன்னிங் ஆகிட்டு இருக்கு. மறுபடியும் கூட வீடியோ போட்டோம்னா வாங்கிக்கலாம். வெறும் ஐநூற்றம்பது ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும்தான். Full and full zari work, jacquard silk saree ஐநூற்றம்பது ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். இப்போ பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா டானா ஒன்றரை வார்புன்னு சொல்லி சொல்லுவோம். வைர ஊசி டைப் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு saree பார்க்கும்போது. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு கலர் மட்டும்தான் ஸ்டாக் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்ஸோனா கலர், இது கிரீன் கலர். இப்போ பார்க்கறது ரெக்ஸோனா கலருங்க, இது கிரீன் கலர். இப்போ ஸ்டாக்கு இந்த ரெண்டு கலர் மட்டும்தான் இருக்கு. இந்த கலர் பார்த்தீங்கன்னா ரெக்ஸோனா கலர். உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். எந்த saree வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஸ்டாக்கு இப்போ ரெண்டு saree மட்டும்தான் இருக்கும். முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர், ப்ளூ கலர்லேயே full and full flower design with design work கொடுத்துருக்கோம். பார்டருமே நல்ல ஒரு ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். Double border design. Blouse contrast ப்ளவுஸ்லேயே plain blouse, கைக்கு பார்டர் வந்துடும். இது உள் சுத்துங்க. Saree full and full உங்களுக்கு இந்த வைர ஊசி டைப்லேயே வந்துடும். Saree full and full வந்துடும். ஒரு டபுள் ஷேடிங் குழு டபுள் ஷேடிங்லேயே வந்துடும் saree full and full. ப்ரைஸும் ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு, ஆறுநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ். Saree நல்லா சாஃப்டாகவே இருக்குங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நல்லா ஒரு சாஃப்டாக ரிச் லுக்லேயே இருக்கும். கலர் காம்பினேஷனும் சூப்பராக இருக்கும். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது ஒரு ரெக்ஸோனா கலர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சுமதி கிரீன் கலர். இப்போ காமிக்கிறது எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தாங்க. வித் பிளவுஸ் நார்மல் வாஷ் தான். முந்தி ப்ளூ கலர்லேயே full and full copper zari work. பார்டரும் நல்ல ஒரு டபுள் பார்டர் டிசைன்லேயே உங்களுக்கு காப்பர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். Blouse contrast blouse, plain blouse, கைக்கு பார்டர் வந்துடும். இது உள் சுத்துங்க. Saree full and full உங்களுக்கு இந்த வைரோசி டைப்லேயே டிசைன் ஒர்க் வந்துடும். ஒரு டிஃப்ரெண்ட்டான design work, one by one design வந்துடும். நல்ல ஒரு டபுள் ஷேடிங் கலர் கொடுக்கும், கிளார் கொடுக்கும். வெறும் அறுநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தாங்க. இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் டீட்டெயில்ஸ் சொல்லிவிடுவோம். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.